நாளைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்துட்டு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை வந்துட்டு ஏற்றுக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, ச்சே இந்த தீபாவுக்கு வந்துட்டு நம்ம சைகை காமிச்சாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்பப்போ சொன்னாலும் அறிவு வர மாட்டேங்குது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே, மாமா இந்த டைம் வந்துட்டு நான் பண்ணுறதுக்கு பதில் தீமா பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல அபிராமிக்கு இங்கே சுருன்னு கோவம் ஏறிடுது. இவகிட்ட கேட்டாங்களா, இல்லை இவகிட்ட ஏதாவது வந்துட்டு அறிவுரை கேட்டாங்களா, இவகிட்ட பொறுப்பு கொடுத்தா அதை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம அவளை இழுத்து விடுறா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள பொறுமி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தீபா என்னக்கா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் தீபா நீ பண்ணு இந்த டைம் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே இங்கே தானே இருக்கோம், எப்படி பொங்கல் நடக்க எல்லாம் எதுன்னு ஒரே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த டைம் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ கார்த்திகோட அப்பா சொல்கிறாரு, ஆமாம்மா மீனாட்சி நீ சொல்கிறதா எனக்கு சரின்னு படுது, தீபாவே பண்ணட்டும் அப்படின்றாங்க. ஏன் எதுக்கு மூணு பேருமே பண்ண விருப்பம் இல்லை, ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லை அத்தை நம்ம வந்துட்டு சிட்டியில் வளர்ந்துருக்கோம், ஆனால் தீபா வந்துட்டு வில்லேஜில் வளர்ந்துருக்காள்ல, அங்கே பொங்கல் எப்படி கொண்டாடுவாங்க எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு புதுவித ஐடியா இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த டைம் கொண்டாடினா எனக்கு நல்லா இருக்குன்னு தோணுது, அதனால தான் அத்தை சொன்னேன் அப்படின்னு சொன்னால் கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, சூப்பர்மா இது நல்லா இருக்கே தீபா, நீயே இந்த டைம் வந்துட்டு பொறுப்பை ஏற்றுக்கோமா, நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த ஆள் வேற எங்க வாய் முடிக்கிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ நம்ம தான் வாண்டடாக போய் மாட்டே கொடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு இந்த சைடு தீபா வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஒன் டைம் வந்துட்டு அபிராமி தீபாவை கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சுட்டு அசவா வஞ்சி போட்டு தள்ளியிருப்பாங்கல்ல, நானே இந்த குடும்பத்தில் இல்லை, நான் எங்கேயோ போயிட்டேன்னு கூட வை, நான் இல்லாத காலத்தில் இந்த குடும்பத்தை வந்துட்டு நீ எப்படி நடத்துவ, என்ன மாதிரி இந்த குடும்பத்தை கெட்டி காப்பாற்றுவியா அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. பொறுப்பை ஏற்றுப்போமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இடையில கார்த்தியை வேற பார்க்க கார்த்தி வந்துட்டு எதுவுமே சொல்ல அமைதியாகவே இருக்காங்க. ஏங்க இங்கே பாருங்க, அதான் யாரும் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு வந்துட்டு அபிராமி சாவி எடுத்துக்கிறாங்க. எனக்கு என்னமோ தீபா சரின்னு சொல்லுவான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க. தீபாவும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், எல்லாரும் தீபாவை கம்பல் பண்ணி சொல்கிறதுனால தான் அவள் சொல்கிறா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுற. ஐஸ்வர்யா மனசில் நினைக்காங்க, போச்சு போச்சு இவ வந்துட்டு வாண்டடாக வந்து ஸ்கோர் எடுத்துகிட்டு போயிடுவா போல அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, இல்லை அத்தை நான் மற்றவங்க சொல்கிறதுக்காக சொல்லலை, நானே தான் தைரியமாக சொல்கிறேன், இந்த பொறுப்பை நான் ஏற்று நல்லபடியாக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு முறைச்சிக்கிட்டே பார்க்குறாங்க. சே போயும் போய் இவ கையில் என்னோட சாவியை கொடுக்குற மாதிரி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாருமே சொல்கிறாங்க சூப்பர் தீபா சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்ல தீபாவும் சிரிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல அபிராமி டக்குன்னு சாவியை கொடுத்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, அபிராமி அப்படி தானே தெரியல அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாருமே போனதுக்கப்புறம் மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா சூப்பர் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ல, அக்கா என்னக்கா நீங்கள் பாட்டு பொசுக்குன்னு என்னை மாட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, இதுதான் தீபா உனக்கு கிடைத்த சான்ஸு, இதில் நீ நல்லபடியாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சா அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கு, அப்போ தான் தீபாவாலே எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நினைப்பாங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோ நம்ம இருக்க இருக்க கொட்டி கொட்டி தரையில் அமைக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதான்க்கா, அதனால தான் வந்துட்டு நான் இதெல்லாம் வந்துட்டு பண்ணணும்னு நினச்சேன். அன்றைக்கி ஒரு நாள் அத்தை கூட்டு போய் என்னை திட்டினாங்கல்ல, அவங்க முன்னாடி நான் இதெல்லாம் பண்ணி காமிச்சு என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லிட்டு காமிக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அங்கிட்ட வந்துட்டு ஐஸ்வர்யா காமிக்கிறாங்க. இவ மட்டும் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஸ்கோர் பண்ணிட்டான்னு வையி, எல்லாரும் இவளை தான் புகழ்ந்து தள்ளுவாங்க. சே நம்ம ஏன் தான் இந்த மூளை இப்படி யோசிக்குதோ, வேலை ரொம்ப செய்ய வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு நற்பாசையில் இந்த இதுல இருந்து எடுத்த பார்த்தா சாவி அவ கைக்கு போயிடுச்சே, இவளை வந்துட்டு இந்த பதவியை செய்யவே விடக்கூடாது, இவளை அசிங்கப்படுத்தணும், இதுக்கு நம்ம தான் ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே இந்த சைடு ஐஸ்வர்யா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி ரூமில் இருக்காங்க. தீபா போகிறாங்க. என்னங்க நான் இந்த பொறுப்பை வந்துட்டு ஏற்றுக்கிறதுல நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது உங்களோட விருப்பம், நீங்கள் வந்துட்டு செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அப்போ கண்டிப்பாக வந்துட்டு சூப்பராக செய்வீங்க, அதுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் இப்படி வந்துட்டு உறுதுணையாக பேசுகிறீங்களா, அதுவே நீங்கள் எனக்கு கொடுக்குற பெரிய ஹெல்ப் தான் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சிரிக்காரு. ஓஹோ அப்போ இந்த ஹெல்ப் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்க, இல்லை வேலையில ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் தப்பு கிடையாது, நான் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டை வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுல தப்பு இல்லையே அப்படின்னு சொல்ல, சரிதான் சரிதான் நல்லா பேசுகிறீங்க மேடம் அப்படின்னு சொல்ல, எல்லாம் உங்ககிட்ட இருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி மனசில் யோசித்து பார்க்குறாங்க, தீபா நீங்கள் எதுக்காண்டி இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டீங்கன்னு தெரியும், அம்மா சொன்ன குவாலிட்டியில் இதுவும் ஒன்று, அதை வந்துட்டு அம்மாவுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படி தானே, அதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கப்போ தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு இந்த வீடு புதுசுலங்க, எது எது எப்படி எப்படி பண்ணணும்னு தெரியாது கார்த்திக் சார், நீங்கள் தான் வந்துட்டு ஏதாவது எனக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சைடு சிதம்பரத்தை காமிக்கிறாங்க. பச்சை துரோகி, எனக்கே எதிராக நீ பண்ணிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆஃபீஸ் போகிறாங்க. அந்த சம்பத்தை வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அந்த கார்த்தி இருக்காம்லப்பா, அவனுக்கு வந்துட்டு நம்ம சாங் போயிடுச்சு, நம்ம ஆஃபீஸில் இருந்தால் யாரோ எடுத்து கொடுத்தான்ற மாதிரி சொல்கிறாங்க, உனக்கு யாராவது தெரியுமா அப்படின்னு கேட்க சம்பத்துக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஐயோ வாண்டடாக வந்து சிக்கிட்டமே அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கப்போ, என்னப்பா உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்க சம்பத்து அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஓ இந்த ஆஃபீஸில் நடக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ, ஏன் உன் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றி விட்டா நீ பாட்டுக்கு நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுவியோ, சரி சொன்னதோட நிறுத்திருக்கலாம்ல, எதுக்கு என் பாட்டை எடுத்து கார்த்திக்கிட்ட கொடுத்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சம்பத்தை போட்டு வச விளாச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை பற்றி இன்னும் உனக்கு சரியாக தெரியல, உனக்கு வச்சிருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி சம்பத்தை மிரட்ட, சார் சார் மன்னிச்சிருங்க சார், ஏதோ ஒரு வேகத்தில் நான் பண்ணிட்டேன் சார், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படியும் வந்துட்டு சம்பத்தை சிதம்பரம் வந்துட்டு வச்சு செய்ய போகிறாரு. இது மூலயமா கார்த்திக் ஒரு இன்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும், இங்கே நடக்கிறதெல்லாம் எப்படி வந்துட்டு சிதம்பரத்துக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி. இன்னொன்று என்னென்னா, எப்படி 2-3 நாள் வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷனை வச்சு நம்மளை கொன்றுவாங்க. தீபா வந்துட்டு அந்த பொறுப்பை வேற ஏற்றிருக்காங்களா, இனி அபிராமி கிட்ட நல்ல பேர் வாங்கணுமா, அதுக்கிட்ட வாங்கினா என்ன வாங்கலனா என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.